கை கால் உடைச்சிரு.
I'm sorry.
No no no, come in come in, வாங்க வாங்க. சாரி, அந்த பையன் நினைச்சேன். என்ன
நேற்று ரிசல்ட் எப்படி இருந்துச்சு சார்?
நேத்து? ஓ பிரமாதம் ரேகா. பொம்பளைங்க மனசு பொம்பளைங்களால தான் புரிஞ்சுக்க முடியும், எங்களை மாதிரி ஆம்பளைங்களாம் புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் நான் சொல்றேன், உங்களை மாதிரி ஒரு அட்வைஸ் எப்பவும் என் பக்கத்துல இருந்தா என் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிடும்.
Thank you.
No no, நான் இல்லை உங்களுக்கு thanks சொல்லணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
இன்னைக்கு என் ஒய்ஃப் கூட ஜாலியா வெளியே போறேன்.
Really?
Yeah,
Wish you all success.
thank you thank you thanks thanks.
Sir, guy.
Oh yes, உங்க கையில.
Bye.
Bye. Thank you thank you.
Sir.
Oh hello, come in, sit down.
Sethu ரொம்ப நல்லவர்.
ஆ சேது, ஆமா நல்லவன் தான்.
கொஞ்சம் அதிகமா பேசுவாரு.
ஆ
ஆனா அவரை மாதிரி ஒரு உண்மையான நண்பர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம், இடியட்.
நான் சிபாரிசு பண்றதா தப்பா நினைச்சுக்காதீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி வச்சுக்கோங்க.
இவளை கட்டிக்கோ, அவளை வச்சுக்கோ.
என்ன சொன்னீங்க?
வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்.
இன்னும்
வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க.
வச்சுக்கிறேன்.
மேனேஜர் சார், ஏன் நீங்க சிரிக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏதோ ரேகா சொன்னதுக்காக உன்னை நான் வேலையில வச்சிருக்கேன்டா.
நீங்க வச்சுக்கிட்டே சரி, ரேகா உங்க கூட மட்டும் நெருக்கமா பழகுதே, அது ஏன்னு எனக்கு புரியல.
அதெல்லாம் உனக்கு புரியாதுடா, சொல்றேன் கேளு. என் பழக்க வழக்கங்கள், என் பர்சனாலிட்டி.
பழக்க வழக்கம்னு சொல்லு ஒத்துக்கிறேன், பர்சனாலிட்டின்னு மட்டும் சொல்லாத.
ஏன்
பர்சனாலிட்டியை பார்த்து பழகிறதா இருந்தா ரேகா என் கூட பழகிருக்கணும்.
செருப்பு பிஞ்சிடும்.
Thank you. அது கிடக்கட்டும், 4ஆம் கிளாஸ்ல இருந்து நான் ஒன்னா பழகிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது என்ன உன் வீட்டுக்கு கூட்டு போய் இவன் தான் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திருக்கியா? என்ன உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னா உனக்கு கௌரவமா இருக்குமேன்னு பாக்குறேன்.
அதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்லடா.
நல்ல வேளை வண்டியில யாருமே இல்லை. ரொம்ப நன்றி. அது சரி, அடிக்கடி பொண்ணுங்களை கார்ல பிக்கப் பண்ணிட்டு போறியே, நீ அவங்கள பார்க்கு பீச்சு பிக்கப் பண்ணி கூட்டு போய் பண்ணிட்டு இருக்கியா? ஒன்றும் இல்லையா?
ம்
எழுவே பண்ணல. அப்ப உனக்கு எதுக்குடா பேண்ட் ஷர்ட்? ஆஃப்டர் ஆல் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுருக்கிற நானே வகை வகையா பார்க்கலன்னா அது தப்பு இல்லை.
வகை வகையா
ஆனா உன்ன மாதிரி இருக்கிற ஒருத்தன் சொல்றதுக்கே வெக்கமா இருக்குடா.
என்னடா பண்ண சொல்ற?
<laughs> என்ன மாதிரி அதிர்ஷ்டசாலிங்க கூட பழகணும்டா. அங்க பார்.
என்ன Pallavan bus?
No no no, அதுக்கு முன்னாடி பார், பல்லவிங்க ஃபுல் ஃபோர்ஸா நிக்கிறாங்க.
எல்லாம் ஏன் ஆளுங்க?
ப்ளீஸ் நம்ம ஆளுங்கன்னு சொல்றா.
சரி நம்ம ஆளுங்க.
ஹாய்
ஏய், கலர் கலரா நிக்குதுடா.
சிவகா, பார்த்து நிறுத்தி இடம் கூட மாயிராம.
Hello girls,
Good evening mister Raghu.
நல்ல வேளை வந்தீங்க.
உட்காரலாமா?
வாங்க ஏறுங்க. டேய் இறங்குடா, நடந்து வாடா.
முடியாது, முடியாது.
தள்ளுடி, நான் தாண்டி உட்காருவேன்.
சரி ஏறுங்க ஏறுங்கம்மா,
ஏடி அவர் வயசாண்டி.
ரெண்டு பேரும் ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
பார்த்து ஏறுங்க.
ஒருத்தர் பின்னாடி தான் வந்து உட்காருங்களேன்.
பாத்து சேது, நீ வேணாம்.
ஐயோ நானும் வருவேன்.
ஏன்டா அலையிற அல்ப?
ஏடி அடிச்சுக்கிட்டு வரீ?
டேய் என்னடா,
டிராவல் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு சொல்ல வந்தேன்.
எனக்கு காது நல்லா கேட்கும், அங்கேருந்து சொன்னாவே போதும். இந்த நோன்ற வேலைலாம் வச்சுக்காத.
வாரத்துக்கு 3 நாள் இவங்க பஸ் இதே மாதிரி பிரேக் டவுன் ஆனா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய்,
கியர்
எனக்கு மட்டும் டிரைவிங் தெரிஞ்சிருந்தா எவ்வளவு வசதியா இருந்திருக்கும்.
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
யாருங்க இவரு?
இவனா ஆபீஸ் பியூனு.
அதானே பார்த்தேன்.
ரகு ரகு,
இதுக்கு முன்ன கார்ல ஏறினதே இல்லையா?
அவன் எங்க ஏறி இருப்பான்? அவன் ஒரு காட்டான். அதுவும் பென்சில வேற ஏறி இருக்கான்.
அதெல்லாம் பார்த்திருக்கேன், நீங்க முன்னாடி பார்த்து ஓட்டுங்க.
பார்த்து தாண்டா ஓட்டுறேன்.
ரகு, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா
எப்படி திடீர்னு என் வலது கையில வளையல் வந்தது?
மடையா முண்டம், அது அவங்க கைடா.
சாரிம்மா.
என்னடா
இல்ல இடம் மாதிரி உட்கார்ந்துட்டாங்க.
என்னது?
இல்ல என் கையில கிள்ளி பாக்கிறேன்னு நினைச்சு அவங்க கையில தெரியாம கிள்ளிட்டேன்.
கைய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் மடையன்.
எது எங்க இருக்குன்னு தெரியலையே.
கைய கடை வச்சுக்கிட்டு நேரா பாடுறா.
சும்மா இருக்க மாட்டீங்க.
முன்னாடி பார்த்தா ஒரே முடியா இருக்கு.
என்ன பண்ணி பெட்ரோல் தீந்துடும்னு உனக்கு தெரியாதா?
ஏம்மா இப்படி பேசுறீங்க? காலைல மாங்காட்டுல ஆரம்பிச்சு அந்த அம்மா இந்த மணி எல்லா மணியும் பார்த்தாச்சு. ஜீனத்தம்மனை தவிர ஒரு 5 நிமிஷம் இருங்க, பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நாங்க எப்படி இங்க தனியா நிக்கிறது?
அம்மா, உங்க நெத்தியில இருக்கிற குங்குமத்தை பார்த்தாலே ஏதோ பொம்பளை சாமியார்னு நினைச்சு ஒரு அடி தள்ளி நிப்பாங்கம்மா. ஒரு 5 நிமிஷம் இருங்க, அதை வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
சரி போயிட்டு வா. ஏற்கனவே லேட், மாமா வேற காத்துட்டு இருப்பாரு.
அண்ணி அண்ணி, அங்க பாருங்களேன், நம்ம வண்டி மாதிரி இல்ல?
Bye girls.
நம்ம வண்டியே தான்.
வீடு வரைக்கும் துணைக்கு வரட்டுமா பாப்பா?
பாய் ரகு.
பாய். நாளைக்கு மீட் பண்ணுவோம்.
டாடா டாடா. தலைவா, சூப்பர் பார்ட்டிங்க நிக்கிறாங்க. வாங்க வாங்க. ஹலோ, இது உங்க வண்டி மாதிரி தான், கூச்சப்படாதீங்க, யோசிக்காதீங்க, வாங்க. வந்துகிட்டே இருக்காங்க, வேகமா வர்றாங்க, வந்துட்டாங்க.
வீட்டுல தனியாவா இருக்கீங்க? நானும் தான் தனியா இருக்கேன்.
சும்மா இருங்க.
கொஞ்சம் அப்பா, ஓகே.
சொன்னது புரிஞ்சது இல்ல?
ஏண்டா பின்னாடி பாக்குற கண்ணாடி உன் பக்கம் திருப்பிக்கிட்டா?
கொஞ்சம் பின்னாடி பாத்துக்கிறேன் ரகு.
சரி.
ஏங்க நீங்க வாயில சிகரெட் வச்சுட்டு ஓட்டினா எவ்வளவு ஸ்டைலா இருக்கும்.
அப்படியா? சிகரெட் பிடிச்ச ஸ்டைலாவா இருக்கு. காலையில இருந்து 4-5 பாக்கெட் ஆச்சு. இதுக்கு மேல பிடிச்சா நெஞ்சு எகிரிடும். எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பக்கத்துல வாங்க.
பரவாயில்ல.
கட்ட பிரம்மச்சாரின்னு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, உங்களுக்கு ஓட்ட கஷ்டமா இருக்குமேண்டா.
ஏதோ பொம்பளை ஆச்சேன்னு 60லயே போயிட்டு இருக்கேன். இல்லன்னா நம்ம ஸ்பீடே 90 100 தான். சும்மா கியா.
ஆமா, வீட்ல இருக்கவங்க ரொம்ப பயப்படுவாங்களே.
ஏமா வீட்டை பத்தி ஞாபகப்படுத்தி விடுற? வீட்டுக்கு போனாவே ஒரே டென்ஷன் தான்.
சார் சார், நாங்க இறங்குற இடம் வந்துருச்சு.
அன்னைக்கு இதை விட தூரத்துல நிறுத்தணும்.
இல்ல சார், இங்கதான்.
நிறுத்தணுமா?
சீ, குறும்பு.
இங்கே வா.
இல்ல, இங்கதான். யோ, இறங்கியா?
ஐயோ
பாத்து பாத்து இறங்க.
Bye Raghu. See you Raghu.
Bye girls. Sethu நீ வேணாம்டா.
நோ, இவங்க இறங்கினதுக்கு அப்புறம் நான் இறங்கிக்கிறேன்.
டேய் நானே உங்களை இறக்கி விட்டுறேன். எங்கங்க போனோம்?
ரகு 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 நிறுத்துடா, நானும் வர்றேன். துரோகி, மங்களகரமான பார்ட்டியை தள்ளிட்டு போறான். சரி, தள்ளிட்டு போங்கிறேன்.